இப்போ பக்தி வினோத் தாகூருக்கும் மீண்டும் பக்தி சித்தாந்த சரஸ்வதி மகாராஜர் ரெண்டு பேருக்கும் வந்து நேரடியான தொடர்பு, தந்தை மகன் அப்படின்ற உறவு. அப்போ இந்த இடத்துல தான் வந்து பக்தி வினோத் தாகூரர் வாழ்ந்து வந்தார். பார்த்தீங்கன்னா இது அவருடைய வீடு, அங்கே தங்கியிருந்த வீடு. அவருடைய மகனான சில பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாகூரர் தங்கியிருந்த அறைகள் மற்றும் அவர்கள் பயன்படுத்திய பொருட்கள் அதையும் நாம் தரிசனம் செய்து கொள்வோமாக. சரி, பக்தி சித்தாந்த சரஸ்வதி மகாராஜர் அவர் தங்கியிருந்த அந்த இடத்தையும் நாம் பார்ப்போம். பூர்வ ஆச்சாரியர், பரம ஆச்சாரியர், நம்ம ஆச்சாரியான சில பிரபுபாருடைய குரு பக்தி சித்தாந்த சரஸ்வதி மகாராஜர் அவர்கள் தங்கியிருந்த இந்த அறை, அவர்கள் பயன்படுத்திய கட்டில் மற்றும் அவர் வந்து தன்னுடைய குருவான சில பக்தி கௌரகிஷோர தாச பாபாஜி மகாராஜர் அவருடைய படத்தை நாம் பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. பக்தர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம் நம்முடைய ஆச்சாரியரான சில பிரபுபாதரை வந்து நாம் தரிசனம் பண்ணியிருக்கோம், பல முறை கேள்விப்பட்டிருக்கோம். அவருடைய குரு ஸ்ரீல பக்தி சித்தாந்த சரஸ்வதி மகாராஜர், அவருடைய குருவானவர் ஸ்ரீல கௌரகிஷோர் தாஸ் பாபாஜி மகாராஜர், அவருடைய குரு ஸ்ரீல பக்தி வினோத் தாகூரர். இப்போ பக்தி வினோத் தாகூருக்கும் மீண்டும் பக்தி சித்தாந்த சரஸ்வதி மகாராஜர் ரெண்டு பேருக்கும் வந்து நேரடியான தொடர்பு, தந்தை மகன் அப்படின்ற உறவு. அப்போ இந்த இடத்துல தான் வந்து பக்தி வினோத் தாகூரர் வாழ்ந்து வந்தார். அப்போ பக்தி வினோத் தாகூரர் வாழ்ந்து கொண்டு தனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு நிறைய மகன்கள் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து எந்த மகனையும் வந்து பெருசாக விரும்பலை. தனக்கென்று கிருஷ்ண பக்தி பிரச்சாரம் செய்யக்கூடிய ஒரு பக்தன் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து பகவான்கிட்ட பிரார்த்தனை செய்து கொண்டே இருப்பார் பக்தி வினோத் தாகூரர். அப்படிப்பட்ட ஒரு பெருமை வந்து இவருக்கு வந்து இருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் 1896வது வருடம் Bakthi vinotha thakur என்ன செய்கிறார்னா, இங்கிலீஷ்லேயே கிருஷ்ண பக்தியை பற்றி தெளிவான விளக்கத்தை கொடுத்து முதல் முதல் வந்து பார்த்தா கனடாவுக்கு அந்த புத்தகத்தை அனுப்பி வைக்கிறார். இன்றைக்கும் வந்து பார்த்தா அதே புத்தகம் கனடாவில் இன்றைக்கி வந்து பராமரித்து அப்படியே கொண்டு வருகிறார்கள். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து அந்த காலத்திலேயே முதல் முதல் இங்கிலீஷுடைய தொடக்கம் இருக்கக்கூடிய அந்த சமயத்திலேயே கிருஷ்ண பக்தி பற்றிய விளக்கத்தை வந்து எழுதி பக்தி வினோத் தாகூர் அனுப்பிச்சு விட்டார். முதல் முதல்ல கிருஷ்ண பக்தியுடைய விஷயங்களை வெளிநாட்டுக்கு அனுப்பிய விஷயம், அந்த காரியத்தை செய்தது பக்தி வினோத் தாகூரர் தான். இது ஒரு விஷயம். மற்றொரு விஷயம், பக்தி வினோத் தாகூருடைய இன்னொரு புகழாரம் என்ன அப்படின்னா, சைத்தன்ய மகாபிரபு விருந்தாவனத்தில் உள்ள கிருஷ்ணனுடைய மறைந்த லீலைகள்லாம் இல்லையா, பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் செய்த லீலைகள், அந்த லீலைகள் செய்த இடங்கள் எல்லாமே மறைஞ்சு போச்சு. அப்படி மறைந்து போனதுக்கு அப்புறமாக எல்லாத்தையும் மீட்டெடுப்பதற்காக 6 கோஸ்வாமிகளை அனுப்பி வைத்தார். அப்போ அந்த 6 கோஸ்வாமிகளுமே பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் லீலைகள் செய்த எல்லா இடத்தையும் மீண்டும் மீட்டெடுக்கிறார். அதே போல் பக்தி வினோத தாகூரர் என்ன செய்கிறாருன்னா, நவதீப மண்டலத்தில் பகவான் கௌரங்கர் லீலை செய்த எல்லா இடத்தையும் வந்து மறைஞ்சு போன எல்லா இடத்தையும் மீண்டும் மீட்டெடுக்கிற வேலையில செய்கிறார். அந்த 6 கோஸ்வாமிகள் அங்கே செய்தது போலவே இவர் இங்கே வந்து கோஸ்வாமியாக இருந்து செய்து வந்தார். அதனால் இவருக்கு 7வது கோஸ்வாமி அப்படின்னு பேர். இப்போ அந்தளவுக்கு வந்து ஒரு புனிதத்துவம் மிக்கவர். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு லீலையும் கூட செய்தார். என்னென்னா, இங்கே வந்து பக்கத்தில் வந்து பெரிய ஒரு ஆலமரம் வந்து இருந்தது. அப்போ அந்த ஆலமரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பிரம்மராட்சசன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு விதமான துஷ்ட சக்தியான தொடர்ந்து வசித்து வந்தது. அப்போ அந்த பக்கம் போகக்கூடிய வரக்கூடிய மக்களெல்லாம் வந்து தொந்தரவு செய்து கொண்டிருந்த சமயத்தில் இவர் வந்து எந்த விதமான மாயாஜாலம் மந்திர தந்தங்கள்லாம் எதுவுமே செய்யலை.
ஒரு நபர்கிட்ட ஸ்ரீமத் பாகவதத்தை கொடுத்து இதை தொடர்ந்து படி அப்படின்னு சொல்கிறார். அப்போ அவரும் பாகவதத்தை படிக்கிறார். தொடர்ந்து 10 நாள் வந்து பாகவதத்தை படித்து முடிக்கிறார். அப்போ 10வது நாள் அந்த மரத்தினுடைய ஒரு பெரிய கிளை, அந்த கிளையில் தான் பிரம்மராட்சன் தொடர்ந்து வசிப்பதாக கருதப்பட்டது. அந்த கிளையானது உடைந்து கீழே வந்து விழுந்தது. அன்றிலிருந்து அந்த பிரம்மராட்சசனுடைய எந்த விதமான பிரச்சனையுமே சுத்தமாக வந்து கிடையவே கிடையாது. அந்தளவுக்கு ஒரு பாகவதத்தின் மீது நம்பிக்கையோடு யார் ஒருத்தர் வந்து படிக்கிறாங்களோ அவர் எந்த விதமான துஷ்ட சக்திகளும் நெருங்காது அப்படின்றத உதாரணமாக செய்து காட்டியவர் நம்முடைய பக்தி வினோத் தாகூரர். அது மட்டும் இல்லாமல் கிருஷ்ண பக்தியை உலகமெங்கும் எடுத்து செல்லணும் அப்படின்ற உறுதியான மனப்பான்மையோடு இருந்து கொண்டு தன்னுடைய ஒவ்வொரு காரியங்களையும் கிருஷ்ண பக்தியை நுழைத்து கொண்டே இருந்தார். தான் எந்த காரியத்தை செஞ்சாலும் அந்த கிருஷ்ண பக்தியை எடுத்துக்குவார். ஒரு உதாரணத்துக்கு இவர் வந்து பார்த்தீங்கன்னா 2 மாநிலங்கள், அதாவது வங்காளதேசம், அந்த சமயத்தில் பங்களாதேஷ், மேற்கு வங்காளம், கிழக்கு வங்காளம் கிடையாது, எல்லாமே ஒரே பங்களா தான், எல்லாமே ஒரே வங்காளமாக இருந்தது. அந்த வங்காளத்துக்கும் ஒடிசான்னு சொல்கிற இல்லையா, ஒடிசா ரெண்டுத்துக்கும் சேர்த்து வந்து பார்த்தா தலைமை பொறுப்பை வகித்தார். அந்த காலத்தில் மேஜிஸ்ட்ரேட் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த மேஜிஸ்ட்ரேட் தான் தலைமை பொறுப்பு உள்ளவங்க. அப்போ எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு கிருஷ்ண பக்தியை பிரச்சாரம் செய்வதற்கு அந்த பொசிஷனை பயன்படுத்தி கொண்டார். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஜெகநாத் புரி கேள்விப்பட்டிருப்போம். வருஷ வருஷங்கள் தேர் நடந்ததுன்னா ரொம்ப கோடிக்கணக்கான மக்கள் வந்து வருவாங்க. அந்த ஜெகநாத் புரியினுடைய கோயில் நிர்வாக அதிகாரியாக தொடர்ந்து வந்து வசித்திருந்திருக்கிறார். அவர் எத்தனை வருஷங்கள் வந்து மேஜிஸ்ட்ரேட்டாக இருந்தார், அத்தனை வருஷங்கள் கோயிலுடைய தர்மகர்த்தாவாக இருந்தார். அப்போ அந்த இடத்துல ஒரு மண்டபம் ஒன்று இருக்கும். அந்த மண்டபத்துக்கு முக்தி மண்டபம்னு சொல்லிட்டு பேர். ஆனால் இவர் வந்து ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமாக இவர் வந்து அந்த இடத்துல முக்தி மண்டபம் கிடையாது, இனி இது பக்தி மண்டபம். இங்கே யார் யாரெல்லாம் பக்தி பண்ணுறாங்களோ, இந்த ஜெகநாத்புரி யார் யாரெல்லாம் வராங்களோ அவங்களாம் வெறும் முக்தி மட்டும் அடையிறது கிடையாது, முக்திக்கும் மேலே இருக்கக்கூடிய பக்தி அடைவாங்க. அந்த பக்தி அடையக்கூடிய சமயத்தை தொடர்ந்து வந்து கிருஷ்ணனுடைய லீலைகளே நேரடியாக ஈடுபடுவாங்க, வெறுமனே அது பிரம்மஜோதியில் கலக்கிறது மட்டும் கிடையாது அப்படின்ற ஒரு விஷயத்தை விளக்கமாக கொடுத்தவர் பக்தி வினோத் தாகூரர். இவர் சிறந்த கவிஞராக இருக்கிறார். இன்னைக்கு கூட வந்து பார்த்தா நம்மளுடைய சம்பிரதாயத்தில் பெரும்பாலும் நம்ம பாடக்கூடிய பாடல்கள் எல்லாமே பக்தி வினோத் தாகூரால் எழுதப்பட்டது தான். அதில் முக்கியமாக சாயங்கால நேரத்தில் நம்ம கௌர ஆரத்தி அப்படின்னு ஒன்று பாடுவோம். கிப ஜய ஜய கோரா சாந்தேர் ஆரதி கோஷோபாம். அந்த பாடலை இன்றைக்கி இவர் தான் இயற்றினார். இன்றைக்கு வந்து பார்த்தா உலகம் முழுக்க அந்த பாடல் வந்து பாடப்பட்டு கொண்டே இருக்கின்றது. அதனால் இவருடைய மகிமைகளை பேசுகிறதா பேசிக்கொண்டே இருக்கலாம். அந்த அளவுக்கு வந்து எண்ணற்ற அளவில் வந்து செய்து கொண்டிருக்கிறார், செய்தார். ஒரு நாளைக்கு வந்து எல்லா நபர்களுமே 16 மாலை ஜெபம் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இவர் மேஜிஸ்ட்ரேட்டராக இருந்ததோடு மட்டுமல்லாமல் ஒரு நாளைக்கு 96 மாலைகள் வந்து ஜபம் செய்யக்கூடியவராக இருந்தார். ஒரு நாளைக்கு வெறுமனே 1 மணி நேரம் மட்டுமே தூங்குவார். ஜபம் பண்ணுறது, அதுக்கப்புறம் தன்னுடைய குடும்பத்தில் உள்ள சில கடமைகளை செய்கிறது. ஏன்னா இவருக்கு வந்து மகன்களும் அதிகம், மகள்களும் வந்து அதிகம். அப்போ கிட்டத்தட்ட 10 சந்ததியினர் உருவாக்கினார். அப்போ எல்லாருமே பராமரிக்கிற அந்த வேலையிலும் ஈடுபட்டார். அதே சமயத்தில் மேஜிஸ்ட்ரேட்டாக இருந்து அந்த வேலையிலும் ஆரம்பித்தார். இவருடைய அந்த ஸ்ரத்தை மற்றும் சின்சியாரிட்டியை வந்து கருதி அந்த வெள்ளைக்கார அரசு என்ன பண்ணாங்க அப்படின்னா, இவருடைய வீடு இங்கே இருக்குது, இங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா கல்கட்டாவுக்கு கிட்டத்தட்ட 150 கிலோமீட்டருக்கு மேலே வருதுன்ட்டு. அப்போ 150 கிலோமீட்டருக்கு தனிப்பட்ட முறையில் ரயில் பாலம் வந்து தண்டவாளம் வந்து அமைச்சு கொடுத்தாங்க. தினமும் இவருடைய வீட்டுக்கு மட்டும் ட்ரெயின் வந்து வரும், இவரை மட்டுமே ஏற்றி கொண்டு செல்லும். அந்த அளவுக்கு வசதி வந்து செஞ்சு கொடுத்தாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு திறமைசாலியாகவும் எல்லா விஷயத்திலையும் வந்து மேனேஜ் பண்ணக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு தலைமை பண்போடும் இருந்ததுனால இவர் வந்து பல்வேறு புகழாரம் வந்து இருந்தது. அது மட்டும் இல்லாமல் நம்ம சைத்தன்ய மகாபிரபுடைய யோக பீடம் அப்படின்ற சொல்லப்படக்கூடிய அந்த இடத்த வந்து சில ஜெகநாத் தாஸ் பாபாஜி மகாராஜோட துணையோடு வந்து கண்டுபிடிச்ச ஒரு பெருமிதமும் வந்து நம்ம பக்தி வினோத் தாகூருக்கு இருக்குது. உண்மையிலே நாம் இந்த இடத்துல வந்து தரிசனம் செய்வதில் ஒரு மாபெரும் பாக்கியசாலியாக நான் என்னை உணர்கின்றேன். இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நீங்களும் கூட இந்த இடத்தை வந்து தரிசனம் செய்வதற்காக நீங்களும் பாக்கியம் செய்திருக்க வேண்டும் என்று நம்புகின்றேன். தயவுசெய்து இந்த இடத்தை வந்து நம்ம தரிசனம் செய்து நமஸ்காரம் செய்து கொள்வோமாக. பிறகு இங்கிருந்து நாம் அடுத்த இடத்திற்கு செல்வோமாக. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. நாம் இப்பொழுது அவருடைய பிரணாம மந்திரத்தை வந்து சொல்லுவோம். நமோ பக்தி வினோதாய சச்சிதானந்த நாமினே கௌரசக்தி ஸ்வரூபாய விக்கிரகாய நமோஸ்துதே. இப்போ பக்தி வினோத் தாகூரரை நாம் வந்து தரிசனம் செய்தோம். தரிசனத்துக்கு பிறகு மேலே வந்து பார்த்திங்கன்னா இது அவருடைய வீடு, அங்கே தங்கியிருந்த வீடு. அவருடைய மகனான சில பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூரர், அவர் நம்முடைய ஆச்சாரியர். இவர்களுடைய அந்த தனிப்பட்ட தங்கியிருந்த அறைகள் மற்றும் அவர்கள் பயன்படுத்திய பொருட்கள் அதையும் நாம் தரிசனம் செய்து கொள்வோமாக. அப்படி படிப்படியாக மேலே ஏறி போகலாம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தற்போது நம்ம பக்தி வினோத் தாகூரர் பயன்படுத்திய அந்த இடங்கள், அவர் படுத்திருந்த அந்த கட்டில், அவர் பயன்படுத்திய அந்த ரேக், அந்த காலத்தில் அந்த ரேக், தினமும் வந்து இங்கே தான் கிரந்தங்களை வந்து இயற்றுவார். தினமும் பாடல்களை, வைஷ்ணவ பாடல்கள்லாம் வந்து இங்கேருந்து தான் வந்து அவர் இயற்றினார். அவரால் இயற்றப்பட்ட பாடல்கள் எல்லாமே வந்து பார்த்தோன்னா இங்கே வந்து ஒரு தனி வந்து ரேக் மாதிரி வச்சு இன்றைக்கு வந்து பராமரித்து கொண்டு வராங்க. அந்த எல்லாவற்றையும் நம்ம பார்க்கலாம். எல்லா புத்தகங்களையும் அவர் இயற்றிய புத்தகங்கள் இயற்றியதோடு அல்லாமல் அதை பிரிண்ட் பண்ணி வந்து வச்சார். அப்போ எல்லா புத்தகங்களையும் நம்ம வந்து பார்க்கலாம். பிறிதொரு காலத்தில் இந்த பெரிய புத்தகத்தை வந்து ரீப்ரிண்ட் பண்ணி வந்து வச்சுருக்கிறாங்க புதிய புத்தகமாக. அதையும் நம்ம வந்து பார்க்கலாம். இதெல்லாமே நாம் வந்து ஸ்பரிசம் செய்வதற்கே ஒரு மாபெரும் பாக்கியசாலியாக நான் வந்து கருதுகின்றேன். நம்முடைய ஆச்சாரியருடைய அந்த இருந்த இடம் ரொம்ப பெருமை மிக்க ஒரு இடம், ரொம்ப வந்து சந்தோஷமாக இருக்கின்றது. ஒரு ஆன்மீக பேரானந்தத்தை என்னால் உணர முடிகின்றது. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தொடர்ந்து இந்த இடத்துல நாம் நமஸ்காரம் செய்து கொண்டு அடுத்த இடத்துக்கு நாம் போவோம்.
இப்போ நம்ம முதல்ல பக்தி வினோத தாகூரர் அவருடைய வீட்டை வந்து பார்த்தோம், அவருடைய பொருட்களையும் நாம் பார்த்தோம். அடுத்ததாக நம்முடைய ஆச்சாரியர், பூர்வ ஆச்சாரியர் பக்தி சித்தாந்த சரஸ்வதி மகாராஜர் அவர் தங்கியிருந்த அந்த இடத்தையும் நம்ம பார்ப்போம். அப்போ பாருங்கள், இதுதான் அந்த இடம். அப்போ பக்தி சித்தாந்த சரஸ்வதி மகாராஜர் அவர் நமஸ்காரம் செய்து கொண்டு நாம் அடுத்த அவரை பற்றி பேசுவோம். இதுதான் நம்முடைய பூர்வ ஆச்சாரியர், பரம ஆச்சாரியர், நம்ம ஆச்சாரியான ஸ்ரீல பிரபுபாதருடைய குரு பக்தி சித்தாந்த சரஸ்வதி மகாராஜர் அவர்கள். அவர்கள் தங்கியிருந்த இந்த அறை, அவர்கள் பயன்படுத்திய கட்டில் மற்றும் அவர் வந்து தன்னுடைய குருவான ஸ்ரீல பக்தி கௌரகிஷோர தாச பாபாஜி மகாராஜர் அவருடைய படத்தையும் நாம் பார்க்கலாம். இப்போது அவர் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய குருவை அங்கே வைத்து கொண்டு அவர்கிட்ட இருந்து நேரடியாக சன்னியாசத்தை வந்து எடுத்துக்கொண்டார். குரு உலகத்திலிருந்து மறைந்த பிறகு அவரையே வந்து வைத்து அங்கேருந்து என்ன செய்தார்னா சன்னியாசத்தை வந்து எடுத்துக்கொண்டு அவர் கிருஷ்ண பக்தி பிரச்சாரத்தை வந்து தொடர்ந்து செய்ய ஆரம்பித்தார். இப்போ அவருடைய நினைவாக அவருடைய குரு நினைவு, குருவுடைய படத்தை தொடர்ந்து அவர் வச்சிருப்பார். அவர் பயன்படுத்தி அதே படம் வந்து இன்றைக்கு நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். கிட்டத்தட்ட 100 ஆண்டுகளுக்கு பிறகும் வந்து இந்த இடங்கள்லாம் அப்படியே பராமரிக்கப்படுவது என்பது கண்கொள்ளாத ஒரு காட்சி. இதை பார்த்து கொண்டு தரிசனம் செய்து கொண்டு நாம் அடுத்த இடத்தை நோக்கி நகர்வோமாக. ஹரே கிருஷ்ணா.